குடுறாங்க. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
இப்போ போர் இவ்வளோதான் வேண்டாம்.
நடக்கும்டா சாமி.
கருவேப்பிலை
கருவேப்பிலையும் வந்தாச்சு.
இப்போ எண்ணெய் எடுத்து ஒரு
சூடத்தை மட்டும் போட்டியா? நல்லா இந்த சட்டி நல்லா. இப்போ கடுகு கொஞ்சம் நான் போட்டு ஆ கடுகு போட்டுடலாம்.
ஒரு ஒரு தடவை அவ்வளோ போட்டா
கொஞ்சமாக போட்டு
உமா கடுகு போடலாம்.
ஆ
போடு போடுறா கடுகு போடுறா.
கடுகு போட்டுடலாம்.
இப்போ கருவேப்பிலை போடலாம்.
இப்போ கருவேப்பிலை போட்டுடலாம்.
கிண்டு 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 சட்னி இருக்கா? குடு. என்ன தப்பா குடு மூடல
சட்னியை போட்டுடலாம்.
போரு. ம் சட்னி காட்டிட்டு போடுறேன்.
அதுவங்க
சும்மால சட்னி எடுத்துட்டு போடுறேன்.
கிண்டு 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 கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
அப்போ போ. சட்னி நல்லா திக்கா வந்து சட்னி நல்லா திக்கா வந்துட்டு
கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம்னு தோணுது.
அடுப்பு அடுப்பு அடிச்சு விட்டாங்க.
தெரிஞ்சுக்கலாம்டா இருக்காங்க.
நீ இந்த வேலையை பாரு. மாவுல போட்டு வந்து ஊற்றி ஓட்டு.
இப்போ இங்கே வாங்க பார்ப்போம். மாவு நல்லா இருக்கே. முட்டை ஊற்றி ஊற்றலாம். கீழே
அப்படி ஒரு கரண்டியாலே உடையண்டா.
காரங்கெல்லாம் அப்புறம் ஓரமாக பற்றி ஊற்றாச்சு. ரெண்டு முட்டை பற்றி ஊற்றாச்சு. நல்லா கிண்டிடலாம்.
தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம்.
இப்போ நல்லா சட்னி நல்லா நல்லா வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இறக்கிடலாம். தண்ணி ஊற்றுங்க ஒன்று. ஆ போதும் போதும்டா.
நல்லா நல்லா முட்டை கிண்டிக்கலாம். நல்லா முட்டை கிண்டிக்கலாம். இது மாதிரி வர மாதிரி கிண்டிக்கோங்க.
அது அப்பாயில்
நல்லா வத்தாச்சு. இப்போ சட்னி அரைச்சிடலாம். இறக்கலாம் தோணுது. என்ன
மே எப்படி இந்த ஆளுக்கு இப்போ சட்னி இறக்கிடலாம். அந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா சூடாக வந்துட்டு இப்போ நம்ம தோசைக்கல்ல வச்சிடலாம். தோசைக்கல் எல்லாத்தையும் இறக்கு.
தோசை கல்ல வச்சாச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் சூடு வரணும். அதோட நம்ம
நல்லா கண்ணெல்லாம் எரியுது, கண்ணு தண்ணி வந்துட்டு போட
எண்ணெய் ஊற்றாச்சு. இப்போ தோசையும் முட்டையும் கலந்து வச்ச மாவு எடுத்தாச்சு. இப்போ கல் சூடாயிட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்துடலாம்.
ஊற்றிடலாம்.
ஊற்றிடலாம்.
போதும் போதும் போதும்.
கோழியும் பரப்பி விட்டுறலாம். அப்படியே அப்படியே கோழியும் எண்ணெய் ஊற்றிடலாம். மறுபடியும்
நடுவில்
நடுவில் ஒன்று வந்துடலாம். கொஞ்சம் நேரம் விட்டுறலாம். வர வச்சிடலாம்.
தோசை நல்லா
திருப்பி விட்டுறலாம். ஒரு தூக்கு போடலாம். திருப்பி போட்டாச்சு. சசாசா
இப்போ எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல தோசையாக வந்துடுச்சு.
எண்ணெய் ஊற்றிடலாம். மாவு ஊற்றிடலாம். மாவு ஊற்றியாச்சு. மேலேயும் எண்ணெய் ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. கொஞ்சம் நேரம் ஆக விட்டுறலாம்.
தோசைக்கு ஒரு தோசை ஒரு ஆம்லேட் ஊற்றுருவோம். ரெண்டு தோசை ஒரு ஆம்லேட்டு.
திருப்பி போடலாம்.
நம்ம ரெண்டு பேரும் ஒரு ஆம்லேட் அடுத்து எடுத்துக்கோ, அடுத்து எடுத்துக்கோ. மேலே
நம்ம தோசையை தேடி எறும்பே வந்துட்டு போட்டவொடனே முட்டை ஊற்றி வச்சுக்கலாம்.
இப்போ போய் விட்றோம் விட்றோம். இன்னும் உடைக்க தெரியல. இது கூட கூடாது.
ஐயோ, நான் தான் அழகாக ஊற்றணும்ல.
விவாதமும்
அப்படி ஊற்றுனது ஒரு கட் பண்ணுங்க.
நடுவில் அதுக்கு இதுப்பா அவன் அடுப்பு
முட்டை பொறுத்து ஊற்றியாச்சு.
அதை உடச்சி விட்றா அப்படியே.
நல்லா கிண்டிக்கலாம். அடுப்பு எடுத்து விடு. கிண்டியாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். முட்டை ஊற்றி வச்சுக்கலாம்.
யார் அடி இப்போ திருப்புறது?
யார் திருப்புறது? இது யார் திருப்புறது? திருப்பி வச்சுட்டேன்.
திருப்பிடலாம்.
ரிபாயில் ரெடி.
கரண்டி விடு. ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெடி ஆகிட்டு இப்போ எடுக்கலாம். எடுத்தாச்சு.
ஆம்லெட் வச்சிடலாம்.
தோசை எடுத்துடலாம்.
தோசை வச்சிடலாம். உனக்கு தெரியும் எனக்கு ஒன்று தோசை எனக்கு
நான் சட்னி ஊற்றிக்கிறேன். வாங்க சாப்பிடலாம்.
சூப்பராக இருக்கும்.
சூப்பர். ம் டேஸ்ட்னா டேஸ்ட்டாக அப்படிப்பட்ட டேஸ்ட்.
சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி சாப்பிட எங்கேயும் செய்ய முடியாது.
ஆமாம், சர்ப்ரைஸ் பண்ணுங்க.
வேலை எடுத்து வாங்க, ஃபாலோ பண்ணுங்க.